Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Welcome to Sakthi Saravana YouTube channel. இன்றைக்கி வந்து மாசி மாதத்தில் வர தேய்பிறை பஞ்சமி, நம்முடைய கஷ்டங்கள் தேய்ந்து போக வராகி அன்னை வழிபடும் நாள். அதோட இன்றைக்கி வியாழக்கிழமைங்க. பொதுவாக வியாழக்கிழமையில் குரு பகவானையும் குபேரரையும் நம்ம வழிபடுவோம். அதாவது குபேரருக்குரிய காலமான 5லேருந்து 8 மணி வரைக்கும் குபேர நேரம், குபேர காலம் அப்படின்னு சொல்லுவாங்க. ரெகுலராக வியாழக்கிழமையில் நான் வந்து குபேரர் பூஜை செஞ்சுட்டு வரேங்க. குபேர பூஜை ப்ளஸ் வராகி அம்மன் பூஜை, மகாலட்சுமி தாயார் பூஜை. இப்போ குபேரரை வழிபட்டோன்னா மகாலட்சுமி தாயாரையும் சேர்த்து தான் நம்ம வழிபடுவோம் இல்லைங்களா? அதனால் இன்றைக்கி ஒரு வழிபாடு, ஆனால் 3 பலன்கள், 3 தெய்வங்களுடைய ஆசீர்வாதமும் நமக்கு கிடைக்குங்க. குபேர பூஜையில் எப்பவுமே நான் குபேர பானை வைப்பேன். எங்கிட்ட இருக்கிற பணம் எடுத்து வச்சு நான் வந்து காசால் அர்ச்சனை பண்ணுவேங்க. அதனால் லக்ஷ்மி குபேரர் அந்த ஃபோட்டோவை எடுத்து கீழே இறக்கி வச்சுருக்கிறேன். வராகி அன்னையும் மகாலட்சுமி தாயாரையும் அபிஷேகம் பண்ணுறதுக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதே மாதிரி நெய் தீபம், 5 முக விளக்கில் நெய் தீபம் நெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். அபிஷேகத்துக்கு தேவையான பூக்கள், வெத்தலைப்பாக்கு. அதாவது இன்றைக்கி வந்து 5 அபிஷேகம் பண்ண பாருங்கள். பால், தயிர், மஞ்சள், குங்குமம், பன்னீர். இன்றைக்கி பஞ்சமி அப்படின்றதுனால 5 அபிஷேகம். எல்லாமே நம்ம வந்து அபிஷேகம் பண்ண உட்காந்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து எல்லாமே பக்கத்துலேயே ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க. ஒவ்வொன்றுத்துக்கும் எந்திரிச்சு போயிட்டு இருக்கக்கூடாது. கூடுமான வரைக்கும் நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம கைக்கு எட்டுற அளவுக்கு வச்சுக்கிட்டா நம்ம ஒரு இடத்துல உட்காந்துட்டு அபிஷேகம் பண்ணிக்கலாங்க. ஏற்கனவே நிறைய நான் உங்களுக்கு அபிஷேகம்லாம் காமிச்சிட்டதுனால நான் ஸ்பீடில் போட்டிருக்கேங்க. அபிஷேகம்லாம் முதல்ல எப்பவும் போல் பால்லேருந்து நம்ம அபிஷேகம் பண்ணிக்கலாங்க. சப்த கன்னியர்களில் 5வது அன்னையாக திகழும் வராகி அன்னைக்கு இந்த பஞ்சமி திதி ரொம்பவும் உகந்த நாளுங்க. ஒவ்வொரு தெய்வத்திற்கும் ஒவ்வொரு நாட்கள் உகந்தது. அந்த வகையில் பஞ்சமி அப்படின்னா வராகி அன்னைக்கு உகந்த நாள். இந்த நாளில் அன்னையை வந்து நம்ம மனசார வணங்கும் போது நம்முடைய துன்பங்கள், கஷ்டம், கடன் அப்படின்னு எல்லாமே, அதாவது இன்னல்களை உடனே தீர அருள் புரிகிற ஒரு தாய் யாருன்னா அது வந்து வராகி அன்னை தாங்க. எவையெல்லாம் நாம் தேய்ந்து போகணும் அப்படின்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் தேய வேண்டி தேய்பிறை பஞ்சமி தீபம் ஏற்றும் போது அவையெல்லாம் தேய்ந்து நம்முடைய வாழ்க்கை வளர்பிறை போல வசந்தமாக மாறுங்க. அதோடு சேர்த்து இன்றைக்கி வியாழக்கிழமை அப்படின்றதுனால குபேரரையும் மகாலட்சுமி தாயாரையும் வணங்கும் போது நம்மளுடைய கடன்லாம் தேயணும்னா நமக்கு என்ன தேவை? பணம் தேவை. அந்த பண வரவு அதிகரிக்க வேண்டி நம்ம சில சூட்சும தாந்திரிக பரிகாரங்கள்லாம் நம்ம செய்ய போகிறோங்க. வீடியோவை மிஸ் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். நீங்கள் அபிஷேகம் பண்ணலை, உங்ககிட்ட சிலை இல்லைன்னா இந்த அபிஷேகம்லாம் பார்த்தீங்கன்னா கூட வராகியனையோட அருள் உங்களுக்கு கிடைக்கும். மற்ற நாளில், அதாவது பஞ்சமி திதி இல்லாமல் வெள்ளிக்கிழமையில், செவ்வாய்க்கிழமையில், பௌர்ணமி திதியில் நாம் அபிஷேகம் பண்ணும்போதும் இந்த பஞ்சமி திதியில் வராகி அன்னைக்கு அபிஷேகம் பண்ணும்போதும் நல்ல ஒரு டிஃப்ரெண்ட்டு தெரியுங்க. ஏன்னா அவங்களுடைய முகம் வந்து அவ்வளோ ஒரு தேஜஸாக, அவ்வளோ ஒரு அழகாக இருக்குங்க. பார்க்குறதுக்கே நமக்கு அப்படியே கண்ணை பறிக்கிற மாதிரி ஒரு அழகு இருக்கும் அவங்களுக்கு. அவங்களுக்குரிய நாளில் அவங்களுக்கு நாம் செய்யும்போது அதுக்கான பலனும் நமக்கு அதிகமாக கிடைக்கும். அவங்களுடைய முகத்திலும் நல்ல ஒரு பொலிவு கிடைக்குங்க.
நீங்கள் வேணால் நல்லா வராகி அன்னையோட அவங்களுடைய ஃபேஸை நல்லா உத்து பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு அந்த டிஃப்ரெண்ட்டு நல்லாவே தெரியும். நீங்கள் ஒரு வேளை சிலை வச்சுருக்கீங்க, அபிஷேகம் பண்ணுறீங்க அப்படின்னா அதை நல்லா கூர்ந்து கவனிங்க. நமக்கு வந்து வராகி அன்னையோட ஃபேஸு சாதாரண நாளில் எப்படி இருக்குது, இந்த மாதிரி பஞ்சமி நாளில் எப்படி இருக்குது, அபிஷேகம் பண்ணும்போது எப்படி இருக்குது, அபிஷேகம் பண்ணி அலங்காரம் பண்ணி நம்ம வைக்கும்போது எவ்வளோ ஒரு அழகாக இருக்குது அப்படின்றது உங்களுக்கு நல்லாவே தெரியுங்க. இப்போ பழைய பால், தயிர், மஞ்சள், குங்குமம் பண்ணதெல்லாம் தனியாக எடுத்து பக்கத்துலேயே அதுக்கு எடுத்து ஊற்றுறதுக்காக ஒரு பக்கெட் வச்சு அதில் ஊற்றிட்டேங்க. இப்போ பன்னீர் அபிஷேகம் பண்ணிக்கிறேன். இந்த அபிஷேக தண்ணீரை நம்ம வீடு ஃபுல்லாக தெளித்து விடலாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற நேர்மறை ஆற்றல்கள்லாம் அதிகமாகி எதிர்மறை ஆற்றல்கள்லாம் வெளியேறிடுங்க. எப்பவுமே கடைசியில் நீங்கள் பன்னீர் அபிஷேகம் பண்ணும்போது அந்த தண்ணியை வீடு ஃபுல்லாக தெளித்து விடுங்க. வீட்டில் எத்தனை பேர் இருக்கிறாங்களோ அவங்க மேலேயும் தெளித்து விடுங்க. ரொம்ப விசேஷம். நம்மளை நாமளே கிளென்சிங் பண்ணிக்கிற மாதிரிங்க. வராகி அன்னைக்கு அபிஷேகம் பண்ண அந்த தண்ணியை வீடு ஃபுல்லாக தெளிக்கும் போதும் சரி, நம்ம மேலே தெளிச்சிக்கும் போதும் சரி, நம்மளுடைய நல்ல ஒரு வைப்ரேஷனுங்க, அதாவது பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு கிடைக்குங்க. இப்போ வராகி அன்னை நல்லா தொடச்சிட்டு அவங்களுக்கு அத்தர்லாம் போட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு நல்லா வாசனையாக அழகாக புது ட்ரெஸ் போட்டு இன்றைக்கி வந்து சம்பங்கி பூ தாங்க வச்சுருக்கேன். கீழே பின்னாடி அவங்களுக்கு ஒரு அப்படியே கிரீடை மாதிரி வைக்கலான்னு பார்த்தா அந்த மாதிரி வைக்க வரலைங்க. அதனால் முன்னாடி அழகாக கட்டி விட்டுட்டு அவங்கள எடுத்து ஸ்டாண்டில் வச்சுருக்கிறேன். அதே மாதிரி நம்ம மகாலட்சுமி தாயாரையும் அலங்காரம் பண்ணிக்கலாங்க. அவங்களுக்கும் சம்பங்கி மாலை ப்ளஸ் வந்து ஒரு பன்னீர் ரோஸ் வச்சு இவங்களையும் அலங்காரம் பண்ணி இவங்களையும் மேடையில் எடுத்து வச்சுட்டு நைவேத்தியமாக என்னென்ன வச்சுருக்கிறோமோ அதெல்லாம் வந்து அவங்க முன்னாடி அழகாக எடுத்து வச்சுக்கலாங்க. அன்னை அப்படின்றாலே அன்பும் அருளும் உடையவள். அதிலும் வராகி அன்னை துன்பம் வந்தவர் துயர் தீர்க்க உடனே அருள் புரியும் அற்புதமான தாயாக திகழ்கிறாருங்க. இந்த அன்னையை மனதார நினைத்து ஒரு கணம் உண்மையான அன்புடன் வேண்டினாலே போதுங்க, அந்த வேண்டுதலுக்கு உடனே செவி சாய்ப்பார் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இன்னைக்கு நெய்வேத்தியமாக வெத்தலை பாக்கு, 2 பழம் வச்சுருக்கேங்க. அதோட அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச பால், பானகம், சப்போட்டா பழம், அவங்களுக்கு ரொம்ப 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 பிடிச்ச சக்கரவள்ளி கிழங்கு. அதை வேக வச்சு வைக்கணும் அப்படின்ற அவசியம் கூட கிடையாதுங்க. நம்ம பச்சையாகவே வைக்கலாம். இது வைக்கிறதுக்கு வாட்டம் இல்லைன்னு பழத்தை முன்னாடி எடுத்து வச்சுட்டு இந்த சக்கரவள்ளி கிழங்கு வச்சுருக்கேங்க. இதுதான் இவங்களுக்கான நெய்வேத்தியம். இன்றைக்கி மகாலட்சுமி தாயார் வச்சுருக்கிறோன்னா துளசி இலைகள் 2 கண்டிப்பாக வைக்கணுங்க. ஏன்னா துளசி இலைகள் வைக்கும்போது மகாலட்சுமி தாயார் மனம் மகிழ்ந்து நம்ம வேண்டினதை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் அவங்களுக்கு 2 துளசி இலை வச்சுருக்கிறேன். வெத்தலை தீபம் வைக்கிறதுக்காக 5 வெத்தலைங்க, அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சு வச்சுருக்கேன். இதில் வந்து இந்த 5 முக தீபத்தை வச்சு தாங்க நான் வந்து தீபம் ஏற்ற போகிறேன். இதெல்லாம் நம்ம செய்யும்போது நல்ல ஒரு பாசிட்டிவான எண்ணத்தோடையே செய்யணுங்க. வராகி அன்னையோட திருநாமங்கள் ஏதாவது இருந்தால் சொல்லிக்கினே செய்யலாம். எதுவுமே தெரியலன்னா ஓம் வராகி தாயே போற்றி, ஓம் பஞ்சமி நாயகியே போற்றி இப்படின்னு சொல்லிக்கிட்டே நம்ம வந்து இதெல்லாம் செய்யணுங்க. இப்போது இந்த 5 முக தீபத்தையும் ஏற்றிக்கலாங்க. மனசுக்குள்ளே நல்லா பாசிட்டிவான எண்ணங்களை மனசில் நினச்சிக்கிட்டே நம்ம தீபம் ஏற்றணும், நம்ம பூஜை செய்யணுங்க. நம்ம பூஜை அறையில் உட்காந்துட்டு நம்ம எதிர்மறையாக எதுவுமே திங்க் பண்ணக்கூடாதுங்க. பாசிட்டிவாக நினச்சிக்கிட்டே நீங்கள் பூஜை செய்யும்போது அதற்கான பலன் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க.
இந்த டைமில் உங்களுக்கு வராகியனோட காயத்ரி மந்திரம் ஓம் ஷியாமலாய வித்மகே அலஸ்தாய தீமஹி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். ஓம் குண்டலிபுரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இதெல்லாம் எனக்கு மனப்பாடமாக வராகி அன்னையோட ஸ்லோகங்கள்லாம் கொஞ்சம் எனக்கு மனப்பாடமாக தெரியுங்க. அதெல்லாம் நான் சொல்லிக்கிறேன். அதோட வராகி அன்னையோட 12 திருநாமங்கள்: பஞ்சமி, தண்டநாதா, சங்கேதா, சமய சங்கேதா, சமயேஸ்வரி, வார்த்தாளி, வாராகி, போத்ரினி, சிவா, மகாசேனா, ஆக்ஞா சக்ரேஸ்வரி, அரிக்னி. இந்த 12 திருநாமங்கள் நீங்கள் மனப்பாடமாக பண்ணிட்டு வராகி அன்னை வழிபாடு செய்யும்போது இந்த 12 திருநாமங்கள் சொன்னாலே போதும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. அடுத்தது ஒரு முக்கியமான விஷயம், இன்றைக்கி குபேர பஞ்சமி. நம்ம வீட்டில் பண வரவு எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கணும். அதுக்காக நம்மளுக்கு வந்து லட்சம் வேணும் கோடி வேணும்லாம் கேட்க முடியாதுங்க. நம்மளுடைய தேவைக்கு ஏற்ற மாதிரி, நம்ம உழைப்புக்கு ஏற்ற மாதிரி பணம் வரணும். அதுக்கு வந்து ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசி, 2 விரலி மஞ்சள், அதுக்கப்புறமா ஒரு 5 ரூபா நாணயம். இந்த 5 ரூபா நாணயத்தை உங்கள் உள்ளங்கையில் வச்சு மனசார சங்கல்பம் பண்ணிக்கிட்டு, இது வந்து நான் எங்கே வைக்கிறேனோ அந்த இடத்துல பண வரவு அதிகரிக்கணும் அப்படின்னு குபேரரையும் மகாலட்சுமி தாயாரையும் உங்கள் குலதெய்வத்தையும் வராகி அன்னையும் வழிபாடு செஞ்சுட்டு அந்த 5 ரூபாவை அதில் வச்சிடுங்க. வச்சுட்டு வராகி அன்னையோட திருநாமங்கள் 108 தரம் உங்களுக்கு என்னென்ன சொல்ல முடியுமோ அதெல்லாம் வந்து உங்களுக்கு சொல்ல முடியலன்னாலும் ஃபோனில் போட்டு விட்டுருங்க. ஒரு 5 to 10 நிமிஷம் வரையும் அந்த மந்திரங்கள்லாம் வந்து அந்த பூஜை ரூமில் ஒலிக்கட்டுங்க. அது ஒலிக்கும் போது அந்த அப்படியே அந்த 5 ரூபாவும் அதில் இருக்கிற காசெல்லாம் வந்து அப்படியே அதை அப்சர்வ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்சர்வ் பண்ணி வச்சுட்டு அதை நம்ம எங்கே வைக்கிறோமோ அந்த இடத்துல பண வரவு அதிகரிக்குங்க. இப்போ நம்ம வியாழக்கிழமை தோறும் குபேர பூஜை செய்வோம் இல்லைங்களா? எப்பவுமே வந்து குபேர பூஜையில் அந்த காசு சத்தம் வந்து நல்லா சத்தமாக கேட்கணுங்க. நல்லா கிளிங் கிளிங்னு நல்லா சத்தமாக கேட்கணும். அதனால் ஒரு 3 தரம் எடுத்து நம்ம வந்து குபேரரையும் மகாலட்சுமி தாயாரையும் வராகினையும் வேண்டிட்டு அர்ச்சனை மாதிரி பண்ணிக்கிறேங்க. ஒரு 3 தரம் நான் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு ஒரு தரம் தாங்க நான் காமிச்சிருக்கிறேன். வீடியோ ரொம்ப லென்த் ஆகிடும்னு சொல்லி எப்பவுமே ரெகுலராக செய்கிறதாங்க. அந்த சவுண்டு சத்தம், காசோட சவுண்டு சத்தம் குபேரருக்கு ரொம்ப பிடிக்குங்க. அதனால் எப்பவுமே நீங்கள் எவ்வளோ காசு வச்சுருந்தாலும் அந்த சத்தம், காசோட சத்தம் கேட்குற மாதிரி போடுங்க. அதோட இன்றைக்கி வியாழக்கிழமை அப்படின்னால எப்போ வியாழக்கிழமை தோறும் நம்ம ஒரு லெமனை கட் பண்ணி வாசலில் 2 பக்கமும் வைப்போம் இல்லைங்களா? எப்பவுமே லெமனை வந்து நம்ம கடையிலேருந்து வாங்கிட்டு வந்து அப்படியே வைக்கிறத விட கோயிலில் வச்சு வாங்கின்னு வரலாம், அம்மனோட பாதத்தில் வச்சு வாங்கின்னு வரலாம். அப்படி இல்லைன்னா வீட்டில் வழிபாடு செய்யும்போது எந்த அம்மன் இருக்காங்களோ அவங்களுடைய அம்மன் பாதத்தில் வச்சு நல்லா வணங்கிட்டு பூஜையெல்லாம் பண்ணி முடித்த பிறகு அதுக்கப்புறம் அந்த லெமனை கட் பண்ணி வாசலில் வைக்கும்போது நம்ம எந்த தெய்வத்தை நினச்சி வணங்குறோமோ அந்த தெய்வமே நமக்கு வந்து காவலாக நிற்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றைக்கி வியாழக்கிழமைன்றதுனால ஒரு லெமனையும் நான் வந்து வராகியம்மனோட பாதத்தில் வச்சுருக்கேங்க. பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சிட்ட பிற்பாடு அதை ரெண்டாக கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சள் ஒரு பக்கம் குங்குமம் வச்சு நான் 2 பக்கம் வாசலில் நல்ல வாசலில் வச்சுருவேங்க. இன்றைக்கி என்னுடைய பூஜையெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சதுங்க. தீப தூப ஆராதனையெல்லாம் காமிச்சிக்கிறேன். நெய்வேத்தியமாக வச்சதை எல்லா தெய்வங்களுக்கும் காமிச்சிட்டு அதே மாதிரி வராகி அன்னைக்கும் மகாலட்சுமி தாயாருக்கும் குபேரருக்கும் காமிச்சிட்டு என்னுடைய பூஜையை வந்து நிறைவு செஞ்சுக்கிறேங்க. எனக்கு என்னவோ மனசுக்கு எனக்கு என்னவோ ஒரு நிம்மதியாக மன நிறைவோடு ரொம்ப நாள் கழித்து நான் பூஜை பண்ண ஒரு ஃபீலிங் எனக்கு கிடச்சிதுங்க. கொஞ்ச நாளாகவே கிட்டத்தட்ட ஒரு 6 மாதமாகவே நான் வந்து சரியாக பூஜை பண்ணலை. இப்போ போன வளர்பிறை பஞ்சமிலிருந்து தான் 5 அபிஷேகம் வராகி அன்னைக்கு நான் பண்ணுறேன். அதுக்கு முன்னாடி ஒரு அபிஷேகம் வெறும் தண்ணியில் கூட அபிஷேகம் பண்ணி மஞ்சள் குங்குமம் வச்சு எடுத்து வச்சுருவேங்க. ஒரு கிளாஸ் பானகம் மட்டுமே வச்சுருவேன். போன வளர்பிறை பஞ்சமிக்கு 5 அபிஷேகம் பண்ணுங்க. போன வளர்பிறை பஞ்சமியோட இந்த தேய்பிறை பஞ்சமி எனக்கு ஏதோ ஒரு மன நிறைவு கொடுத்ததுங்க. என்ன காரணம்னு எனக்கு சொல்ல தெரியல. அந்த ஃபீலிங்கை வந்து எனக்கு சொல்ல தெரியலைங்க. இப்போது பூஜையெல்லாம் பண்ணி முடிச்சிட்டேங்க. இன்றைக்கி என்னுடைய பூஜை முறை எப்படி இருந்தது அப்படின்றத ப்ளீஸ் கமெண்ட்டில் வந்து எனக்கு சொல்லுங்கள். நீங்கள்லாம் எப்படி பூஜை செஞ்சீங்க? தேய்பிறை பஞ்சமி பூஜை சிலை வச்சுருக்கீங்களா? சிலை வச்சுருந்தவங்களாம் எப்படி பண்ணுறீங்க? சிலை வைக்காமல் தீபம் ஏற்றி எப்படி வழிபாடு பண்ணீங்க அப்படின்றத என்னுடைய ஷேர் பண்ணிக்கோங்க. மனசுக்கு நிறைவான இன்றைக்கி தேய்பிறை பஞ்சமி பூஜை, குபேர பூஜை எல்லாமே பண்ணி முடிச்சிட்டேங்க. முடிச்சுட்டு இப்போ அடுத்து நான் என்ன செய்ய போகிறேன்னு சொன்னால், நம்ம வந்து இந்த அரிசியும் விரலி மஞ்சளும் 5 ரூபா வச்சுருக்கோம் இல்லைங்களா? இதை என்ன பண்ண போகிறோம், ஒரு மூட்டையாக கட்டி 8 மணிக்குள்ளே, அதாவது 5 to 8 Kubera time, அந்த டைமுக்குள்ளே இதை வந்து நம்ம முடிச்சா கட்டி எடுத்து நம்மளுடைய பீரோலையோ, நீங்கள் பணம் எங்கே வைக்கிறீங்களோ அந்த இடத்துல வைக்கணுங்க. நான் பொதுவாக பீரோவில் பணம்லாம் வைக்கிறது கிடையாதுங்க. என் பீரோ எம்டியாக வெறும் ட்ரெஸ் மட்டும் தான் இருக்கும். நான் வந்து பணம்னு வைக்கிறது இந்த பாக்ஸில் வச்சுருக்கேன் பாருங்கள். இதுதான் என்கிட்ட இருக்கிற பணம். பெருசாக நகைகள் அப்படின்னு சொல்கிற மாதிரியே என்கிட்ட எதுவும் இல்லைங்க. போட்டிருக்கிற நகைங்களோட சரி, நம்ம தேவைக்கு இருந்தால் போதுங்க. நமக்கு வந்து அதிகமாக இருக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணமெல்லாம் எனக்கு கிடையாதுங்க. நம்ம தேவைக்கு பணமாக இருந்தாலும் சரி, நகையாக இருந்தாலும் சரி போதும் அப்படின்ற நினப்பு தாங்க எனக்கு. அதனால் எனக்கு திருப்தியாக தான் இருக்குது. லட்சம் வேணும், கோடி வேணும் அப்படின்ற ஆசையெல்லாம் கிடையாதுங்க. நம்ம தேவைக்கு என்னவோ அது இருந்தால் போதும் அப்படின்னு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் வராகி அன்னைக்கு பாலும் பானகம் கொடுக்குறேன். மற்ற நாளில் அன்னை வந்து எடுத்துக்கிறதுக்கும் இந்த பஞ்சமி நாளில் எவ்வளோ சீக்கிரமாக எடுத்துக்கிறாங்கன்னு பாருங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்போது டக்குன்னு எடுத்துப்பாங்க இல்லைங்களா? அந்த மாதிரி ரொம்ப, அதாவது வந்து பால் கொடுத்தாலும் சரி, பானகம் கொடுத்தாலும் சரி, டக்கு டக்குன்னு எடுத்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி அவங்க எடுத்துக்கும் போது நம்மளுடைய பூஜையை அவங்க ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்றத நாம் வந்து மனசை சமாதானப்படுத்திக்கலாங்க. இன்றைக்கி அப்படி தான் எனக்கு வந்து கொடுத்தவொடனே எடுத்துக்கிட்டாங்களா, ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. சரி, நம்ம பூஜையை வந்து அம்மா ஏற்றுக்கிட்டாங்க அப்படின்னு மனநிறைவோடு இன்றைக்கி என்னுடைய பூஜையை முடிச்சிட்டேங்க.
தேய்பிறையில் வராகி அன்னை பூஜை செய்யும்போது நம்முடைய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள், கடன் எல்லாமே தேஞ்சு போகும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த வகையில் இந்த வீடியோ பார்க்குற உங்களுடைய துன்பங்களும் துயரங்களும் கடன் பிரச்சனையும் எல்லாமே தேஞ்சு போய் சகல சௌபாக்கியத்தோட சகல ஐஸ்வர்யங்களோட நீங்கள் சந்தோஷமாக வாழணும் அப்படின்னு கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேங்க. இப்போ நாம் வந்து வச்சுருந்த அந்த பச்சரிசி, விரலி மஞ்சள், அந்த 5 ரூபாய் நாணயத்தை ஒரு முடிச்சு போட்டு வராகி அன்னையோட பாதத்தில் வச்சுட்டு ராத்திரி 8 மணிக்குள்ளே இதை உங்களுடைய பீரோவில் வைக்கலாம். எனக்கு வந்து பீரோவில் வைக்கிற பழக்கம் இல்லை, நான் உங்ககிட்ட சொல்லியிருக்கேன் இல்லைங்களா. இதை வந்து நான் பக்கத்துலேயே பாக்ஸ் வச்சுருக்கிறேன் பாருங்கள், அந்த பாக்ஸில் வச்சுட்டு நான் எடுத்து வச்சுருவேங்க.
அதே மாதிரி அந்த லெமன் இருக்குது பார்த்தீங்களா, அந்த லெமனை ரெண்டாக கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சளும் ஒரு பக்கம் குங்குமம் வச்சு நல்ல வாசல் எடுத்துன்னு வந்து வச்சுருவாங்க. வராகி அன்னை நமக்கு வந்து காவலாக இருப்பாங்க அப்படின்னு ஒரு நம்பிக்கைங்க, ஒரு ஐதீகம் கூடங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நான் அந்த லெமனை கட் பண்ணி ஒரு பக்கம் மஞ்சளும் ஒரு பக்கம் குங்குமம் வச்சுருக்கிறேன். இதை கொண்டு போய் நல்ல வாசலில் வச்சிட போகிறேங்க. அவ்வளோதாங்க. இன்றைக்கி வியாழக்கிழமை என்னுடைய பூஜை நல்லபடியாக பண்ணி முடிச்சிட்டேங்க. நாளைக்கு வெள்ளிக்கிழமை காலையில் சுக்கிர ஓரையில் சுக்கிர தீபம் ஏற்றுவாங்க. அதையும் உங்களுக்கு வீடியோவாக எடுத்து போடுறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. இன்னொரு எளிமையான ஆன்மீக தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றியும் வணக்கமும். Take care and bye friends. Varahi அன்னையோட அருள் அனைவருக்கும் கிடைக்கட்டும். வஜ்ரகோஷம் வஜ்ரகோஷம்.